Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் தேர்தல் மேலாண்மைக்கு இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர் விமான நிலையத்தை செய்தியாளர்களை சந்திக்கும் போது, ஏன் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் யாரும் சந்திக்கலை செய்தியாளர்களை, இல்லை ப்ரெஸ்ஸுக்கு என்ன தகவல் சொல்லலை அப்படின்றதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இந்த உயிரிழப்பு அது வந்து குடும்பத்தை சார்ந்த மாதிரி அது, அதனால் 16வது நாள் காரியம் நடக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த 16வது நாள் வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருப்போம், அதன் பின்னால் வந்து எங்களுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றாக இருக்கும், தலைவரும் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த 16 நாள் அப்படின்றதுக்காக தான் அமைதி காக்குறாங்களா தவெகவில்?
எனக்கு தெரிந்து ஒரு தனிப்பட்ட துக்க நிகழ்வில் இப்படியான நீங்கள் விஷயத்தை வெளிப்படுத்தலாம். உங்கள் வீட்டு துக்க நிகழ்வு அப்படின்னா ஓகே, அல்லது தலைவர் வீட்டு துக்க நிகழ்வு, அல்லது ஒரு கட்சியுடைய மூத்த நிர்வாகினா நீங்கள் இப்படி சொல்லலாம். ஆனால் இது வந்து உங்கள் கட்சியால் ஏற்பட்ட ஒரு துயர விபத்து. இதில் எல்லா கட்சியுமே பங்கேற்று விட்டார்கள், நிதியுமே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஏன் போகலன்னு கேட்டால் 16ஆவது நாள் காரியம் முடிந்த பிறகு தான் நாங்கள் பேசுவோன்னா, 16வது நாள் காரியம் முடிந்த பிறகு நீங்கள் வருவதற்கு இது என்ன விஷயம்? நீங்கள் ஒரு பிரச்சனை வருகிறது, அந்த பிரச்சனையில் ஒரு யாருமே நினைத்து பார்க்க முடியாத விபத்து நடக்கிறது, 41 உயிர் பறி போகிறது. இதில் போய் 16ஆவது நாள் பொறுத்திருப்போம், 17ஆவது நாள் வருவோம் அப்படின்னா இது பதிலே கிடையாது. சரி, அப்படி என்ன பண்ணிடணும், நீங்கள் வர முடியாது, தலைவரை விட்டுட்டு எல்லோரும் ஓடி போயிட்டோம். தலைவர் மட்டும்தான் முன்ஜாமீன் கேட்கல, தலைவர் சுற்றி இருக்கிற எல்லாமே முன்ஜாமீன். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த கட்சியே முன்ஜாமீன் கோரி நிற்கிற ஒரு துயர சம்பவம் எந்த கட்சிக்கும் இல்லை தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில், ஒரே கட்சி தவெக. இப்படிப்பட்ட விஷயத்தை மக்கள் மத்தியில் வந்து இப்படி நெகட்டிவாக போய் பரப்புவதற்கு என்ன திட்டம் போட்டிருக்கலாம்? குறைந்தபட்சம் அவங்களுடைய தேர்தல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட ஒரு ஐடியா கேட்டு கட்சி தலைவர் அறிவிச்சிருக்கலாம். என்ன பண்ணலாம்? சரி, இவ்வளோ பெரிய துயர சம்பவத்திற்கு தவெக வருந்துகிறது, இது எப்படி மடைமாற்றம் செய்வதுன்னு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லை யாராவது பத்திரிகையாளர்கிட்ட கேட்டுக்கலாம், இல்லை எந்த அரசியல் கட்சி நிர்வாகிகள்கிட்ட கேட்டிருந்தா கூட சூப்பர் ஐடியா கொடுத்துருப்பாங்க. சார், தமிழ்நாடு முழுவதும் தவெகவினர் அந்தந்த தலைநகரில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்து மெழுகுவர்த்தி அஞ்சலி, 50 பேர் 100 பேர் இல்லை 200 பேர் மெழுகுவர்த்தி அஞ்சலி, அந்த படத்தை போட்டு 41 படத்தை போட்டு இந்த மாதிரி மெழுகுவர்த்தி அஞ்சலி செய்திருக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு பொது மைதானத்தில் அனுமதி வாங்கி ஒரு அரை நாள் மௌன அஞ்சலி, உண்ணாவிரதம் அப்படி தான் இருந்திருக்கலாம். இல்லை வந்து ஒரு மனித சங்கிலி, இனிமேல் நாங்கள் வந்து எங்கள் கட்சியை வந்து இப்படி பலி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள், அல்லது அந்த நிர்வாகிகள் வீட்டுக்கு ஒவ்வொரு மாவட்ட அல்லது ஒரு 5-6 மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் போயிட்டு துக்கம் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு தேவை நிவாரண உதவிகள் தருகிறோம். அரசியல் செய்வதற்கு கூட தெரியவில்லை. 16வது நாள் காரியம் முடிஞ்ச பிறகு வரீங்க. சரி, நீங்கள் அப்படி இருந்தீங்களா? அந்த வலிகளை தாங்கி கொண்டிருக்கிறோன்னு சொல்கிறீங்களே, உத்தரகாண்டில் பேஸ்கெட் பால் அசோசியேஷன் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டீங்களே, அங்கே எதுக்காக போனீங்க? அந்த போட்டியில் வந்து நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா? பேசாமல் இருந்திருப்பீங்களா? ஒரு அணிக்கு ஆதரவாக கைத்தட்டாமல் விசிலடிக்காமல் இருந்திருப்பீங்களா? இவர் வந்து அபத்தம். அந்த ஃபோட்டோவில் வந்தால் அசிங்கமாக இருக்கும். அதாவது ஒரு தேர்தல் வியூகத்தை நீங்கள் திமுகவுக்கு 3 தடவை பார்த்துருக்கீங்க. இப்படி ஒரு நிகழ்வை எப்படி மாற்ற வேண்டும் என்பது கூட தெரியாத ஒரு தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் இப்படி பேட்டி கொடுத்து அபத்தமாக இருக்குது. அந்த 16 நாள் எங்கள் கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும் கூட சொல்லுங்க, அதுவாக சொல்லியிருக்கான். அப்படி சொன்னாங்களா?
இல்லை, அந்த திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த தவெக நிர்வாகி அவர் ஒரு வீடியோ பதிவில் கூட இதை சொல்லியிருந்தார். கட்சியை கொடியை வந்து அரைக்கம்பத்தில் பறக்க விடுங்கன்னு சொன்னோம், மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு இரங்கல் தெரிவிக்கலாம்னு சொன்னோம், எதையுமே செய்யலை அப்படின்றாங்க. இங்கே ஜூனியர் விகடனில் கூட வந்திருக்கிறதுல தவெக நிர்வாகிகள் பெயர் குறிப்பிட விரும்பலை அப்படின்றதுக்காக போட்டு கவர் ஸ்டோரி ஒரு போட்டிருக்காங்க. அதில் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, யாரை அணுகுவது தவெகவில், என்ன வழிகாட்டுதலின்படி செயல்படுவது அப்படின்றது எதுவுமே தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்றாங்க.
இதை தான் சொன்னேன், இதுக்கு தான் சொன்னேன். இப்படி ஒரு அசம்பாவிதம், இப்படி ஒரு விபரீதம் நடந்தால், இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்தால் இதை எப்படி வந்து அரசியல் மையப்படுத்துவது இல்லை அரசியலாக்குவது என்பது யாருக்கிட்டே கேட்டு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் யார்கிட்டையும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாத அளவுக்கு தலைமறைவாக இருக்கீங்க.
இல்லை, அப்போ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தால் மட்டும்தான் செயல்படக்கூடிய நிலையில் வச்சுருக்காங்களா அந்த கட்சியை?
உங்களால் பிடிக்கும். கட்சிக்கு கட்டமைப்பு இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். நான் என்ன கேட்குறேன், இப்போ உங்களை பிடிக்க முடியாத இடத்துல இல்லை, தமிழ்நாடு போலீஸ் உங்களை சும்மா விட்டு வச்சிருக்கு. புஸ்ஸி ஆனந்த் இருக்கிற இடம் தெரியாதா தமிழ்நாடு போலீஸுக்கு? நீங்கள் அதிமுகவில் ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர் அந்த வழக்கில் தலைமறைவாய் தப்பிச்சு போனார். ஃபோன்லாம் விட்டுட்டு தலைமறை, நம்மளே பேசியிருப்போம், தலைமறைவாக 5-6 வண்டி மாதிரி ஒகேனக்கல் வழியாக பெங்களூர் போகிறார், பரிசில் தப்பிச்சு போகிறார். அவர் போலீஸ் பிடிச்சாங்க. பிடிச்ச பிறகு சொன்னார்,
இத்தனைக்கும் நீங்கள் சொன்னீங்க ஃபோனெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு.
கொடுத்துட்டு போயிட்டார். தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்க்கு இணையாக செயல்பட்டது. அந்த ராஜேந்திர பாலாஜியை பெங்களூரில் எப்படி பிடிச்சாங்கன்னு அவரே சொல்கிறார் ஒரு இடத்துல, தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் என்பது நிரூபித்து விட்டதுன்னு. அப்படி போலீஸ் நினைத்திருந்தால் உங்களை பிடித்திருக்க முடியும். ஆதவர்ஜுன் டெல்லியில் மடக்கிறது, உத்தரகாண்டில் மடக்கிறதுலாம் பெரிய மேட்டர் கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் எங்கே தங்கியிருக்காருன்னு போலீஸுக்கு தெரியும், நிர்மல்குமார் எங்கே இருக்காருன்னு போலீஸுக்கு தெரியும், ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி அரசியல் திசை மாற்றுவது என்பது கூட தெரியாமல் 16 நாள் நாங்கள் வலியோடு பொறுத்து கொண்டிருக்கிறோம். யாராவது நம்புகிற மாதிரி பேசுங்க. யதார்த்த நிலைமைக்கு உங்கள் தலைவர் ஒன்றும் வராமல் இருக்கலாம். யாதவ் அர்ஜுன் வந்து 3 தேர்தலை சந்தித்தேன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் பேசுவார். எங்கே போச்சு உங்களுடைய ராஜதந்திரம், உங்கள் யோசனை, முன் யோசனை, தேர்தல் வியூகம்லாம்? அதனால் ஒரு பேட்டி கொடுக்கும்போது இதோ வாய்க்கு வந்து பேசி சிக்காதீங்க.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார். அக்டோபர் 12ஆம் தேதியிலிருந்து ஒரு சுற்றுப்பயணம். இந்த சுற்றுப்பயணத்தை மதுரையில் தொடங்குறாரு. இந்த தொடங்கி வைப்பதற்காக பாஜக தேசிய தலைவர் நட்டா வருவதாக சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 2 நாட்களுக்கு முன்பு நட்டா வரவில்லை, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகிறார் அப்படின்னாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் வருவதும் சந்தேகத்திற்கு இடமாக இருக்குது. யார் வந்து தொடங்கி வைக்க போகிறாங்க? திட்டமிட்டபடி மதுரையில் 12ஆம் தேதி தொடங்குதா அவருடைய சுற்றுப்பயணம்?
நயினார் நாகேந்திரனுடைய அந்த பிரச்சார பயணத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தணும்னு ரொம்ப திட்டமிடல் மெனக்கடுறார். அதே பார்த்திங்கன்னா என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பயன்படுத்தப்பட்ட பஸ் தான் பெயிண்ட்லாம் மாற்றி ஸ்டிக்கர்லாம் அடித்து மோடி படம், annamalai க்கு பதில் நயினார் படம், இது படத்தில் ஒட்டிட்டாங்க. இதில் வந்து நட்டா தொடங்கி வச்சா நல்லா இருக்கணும், edappadi பழனிசாமி வரணும்னு போய் ரிக்வஸ்ட் பண்ணார். edappadi வராரு. நட்டா திடீர்னு பீகார் எலெக்ஷன் இந்த தொகுதி பங்கீடு ரொம்ப பிஸியாக இருக்காங்க பிரச்சனைன்னு சொல்லி அவர் வரல. அப்புறம் தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளர் கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு இருக்கிற மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடங்கி வைப்பார்னு சொன்னாங்க. இப்போ அந்த அம்மாவும் பல்வேறு விவகாரங்களில் பிஸியாக இருக்காங்கன்னு சிவராஜ் சவுகான் கிட்ட சொல்லியிருக்காங்க. மத்திய அமைச்சர் சிவராஜ் சவுகான் அவர் வருவார்னு சொன்னாங்க. இப்போ அவருமே டேட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகலங்கிறாங்க. லாஸ்ட் மினிட்ல பாஜகவுடைய தேசிய பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் edappadi பழனிசாமி இவங்க 2 பேரும் தொடங்கி வைக்கிறதாக இருக்கிறது. ஆனால் இதில் என்னென்னா முதல் நாள் நிகழ்வு, இரண்டாம் நாள் நிகழ்வுன்னு தடபுடல் வரவேற்பு, தடபுடல் ஏற்பாடுகளை நயினார் வந்து பிளான் பண்ணியிருக்கார். என்னென்னா தொடங்கி வைக்கிற இடத்துல edappadi பழனிசாமி இருக்கிறார், அடுத்து சுதாகர் ரெட்டி இருக்கார் பாஜக பொறுப்பாளர். இவங்க முன்னாடி எதுவும் வேண்டாம், அடுத்த கட்டத்துக்கு மாற்றிடலாம்னு சொல்லி சிவகங்கை அடுத்த நாள் பயணத்தில் கிரேன் வச்சு மாலை போட்டால் இந்த விஜய்க்கு வந்து கேஸ் போட்டாங்க, vijay நிகழ்ச்சியில் கிரேன் வச்சு மாலை போட்டதில். அதனால் ஹெலிகாப்டர் வச்சு பூ போடுறதுக்கு பணம் கட்டியிருப்பதாக தகவல். இந்த ஹெலிகாப்டர் வச்சு பூ போடுறது எவ்வளோ ரிஸ்க்குன்னு தெரியல. ஏன்னா வந்து ஹெலிகாப்டர் வந்து ரொம்ப உயரத்துலேருந்து பூ போட முடியாது, கொஞ்சம் தாழ்வாக பறந்து தான் அந்த வண்டியில் மேலே நிற்கும்போது பூ போடணும். இப்போ தாழ்வாக ஹெலிகாப்டர் பறக்கும்போது அதனுடைய ஃபேன் பிளேடு சுற்றுற சுற்று இருக்குல்ல, அங்கே இருக்கிற மக்கள் மீதே ஒரு பெரிய புயல் அடிக்கிற மாதிரி, சூறாவளி அடிக்கிற மாதிரி காற்று அடிக்கும். அந்த இடத்துல இருக்கிற வயர்கள், விளம்பர பலகைகள் இருந்தாலாம் ரிஸ்க்கு. ஸோ இது எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறான்னு தெரில. அந்த மாவட்ட எல்லைனா மெயின் ரோடு என்ன பரவாயில்ல, ஊருக்குள்ளே ஒரு பெரிய படோபடம் காட்ட வேண்டும், ஒரு பந்தா காட்டணும், கெத்து காட்டணும்னு சொல்லி ஊருக்குள்ளே ஹெலிகாப்டர் வர வச்சு பூ போட்டாங்கன்னா அது ரிஸ்க் அதிகம். பட் பணம் கட்டிட்டு தான் சொல்கிறாங்க. நயினார் வந்து அவர் வந்து ஏற்கனவே அரசியலில் இருந்தவர் தான், ஊர்னவர், அமைச்சராக இருந்தவர், எல்லாம் தெரியும். பட்டு சாஃப்டாக கொண்டு போனால் பரவாயில்ல, annamalai நடைப்பயணத்தை விட பரபரப்பாகணும்னு போனால் அதை விட கடுமையாக பேசலாம். பேசுறதுக்கு என்ன தடை இருக்குது? திமுக கடுமையாக விமர்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விவகாரங்களில் வந்து ஆர்வம் காட்டினா அது நெகட்டிவாக போச்சுன்னா ரொம்ப சிக்கல்.
எல்லாரும் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் அப்படின்னா, seeman ஒரு பக்கம் வந்து இப்போ கிறிஸ்துவ அமைப்புகளை வைத்து ஒரு கூட்டங்களை நடத்திக்கிட்டு வராரு. திடீர்னு ஏன் இப்படி ஒரு கிறிஸ்துவ அமைப்புகளுடன் சேர்ந்து அவர் கூட்டத்தை, அதுவும் அரசியல் பேச்சுக்களை பேசுவதற்கு என்ன காரணம்?
மைனாரிட்டி ஓட்டு வந்து திமுகவுக்கு அப்படியே லம்பாக கிடைக்குது. இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இந்த 2 ஓட்டுகளும் ஒரு 16-17% இருக்குது. அதில் ஒரு 12-13% அப்படியே லம்பாக போயிருதுன்ற ஒரு பேசு பொருள் எப்போதும் இருக்கிறது. இதை வந்து இப்போ vijay கபலீகரம் செய்து விடுவார் அப்படின்னு ஒரு டாக் இருக்குது. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, அவருக்கு வந்து இதை விட முக்கியமான ஒரு பிரச்சாரம் என்னென்னா, vijay அவர்களுக்கு கிறிஸ்துவ மிஷினரிகள் பணம் கொடுக்கிறது, வெளிநாடுகளிலிருந்து சப்போர்ட் பண்ணுது, இப்படிலாம் ஒரு விஷயங்கள் வந்து பேசப்படுகிறது. அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஸோ அதை குறி வைத்து seeman இறங்கியிருக்கிறாரா தெரில. இந்த மைனாரிட்டி ஓட்டு வந்து vijayக்கு போகக்கூடாது, குறிப்பாக கிறிஸ்துவ வாக்குகள் அவர்களுக்கு போகக்கூடாதுன்னு பிளான் பண்ணி தூத்துக்குடியில் அந்த ஃபாதிரியார்கள் பங்கேற்ற கூட்டத்தில் பேசினார். சென்னையில் பேசுகிறார். அதுவும் சென்னையில் ஒரு படி மேலே பேசுகிறார். இயேசு மீது ஆணையாக இனி எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லை, தனித்து தான் களம் காண்போம், 29 தனித்து தான் களம் காண்போம் அப்படிங்கிறார். தனித்து களம் காண்பது என்பது உங்களுடைய தேர்தல் யுக்தியாக இருக்கலாம். ஆனால் அது பின்னாடி இருக்கிற யூகங்கள், பேசு பொருள்கள், விவாதங்கள் என்னென்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போது திடீர்னு வந்து இயேசு மீது நீங்கள் வந்து
ஏன் எல்லாரும் இப்படி கிளம்பிட்டாங்க? குரான் மீது சத்தியமாக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று ஆதவ் அர்ஜுனா பேசினார்.
ஆதவர்ஜுன் பேசினார். ஆமாம்,
இவர் இயேசு மீது சத்தியம் செய்கிறார். எதற்காக இப்படி வந்து சத்தியங்களுக்கு ஏன் கடவுள்களை அழைத்து கொண்டு வராங்க இவங்க?
இது கொடுமை. இப்போ நயினார் வந்து யாத்திரை தொடங்கும் போது ஒரு பகவத்கீதையை வச்சுக்கிட்டு சொல்ல போகிறாரு தெரில. அதாவது மைனாரிட்டி ஓட்டு தான் எல்லாருக்கும் கான்செப்ட் வந்து இது எப்படியாவது பல்காக எடுத்துட முடியுமான்னு. நீங்கள் தனியாக நில்லுங்க, இல்லை கூட்டணியோடு போங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு மதம் சார்ந்து சத்தியம் வைப்பது என்பது எப்படி வந்து ஒரு பொதுவான விஷயமாக பார்க்கப்படும். இப்போ உங்களுக்கு வந்து முருகன் முப்பாட்டன் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறார், கடவுள்லாம் வந்து உங்கள் சொத்து, நீங்கள் பிறப்பால் கிறிஸ்துவராக இருந்தாலும் அவர் வந்து தன்னை முழு நேர இந்துவாக காட்டிக் கொடுக்கிறார். சைவம் அப்படிங்கிறார், சிவன் எங்களுடைய சொத்துங்கிறார், கடவுள் வந்து தமிழ்நாட்டு கடவுளை எங்கள் கடவுளுங்கிறாரு, கிருஷ்ணர் வந்து தமிழ்நாட்டு கடவுளா இல்லையான்றதே பெரிய விவாத பொருள். என்ன சைவம்னு வந்துட்டாலே எங்கள் கிருஷ்ணருக்கு இடம் கிடையாது, ஆனால் மாயோன் கிருஷ்ணன் அப்படிம்பார். ஸோ நீங்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் முன்னுக்கு பின் முரணாக seeman பேசி கொண்டிருப்பார். இப்போ இந்த பாதிரியார்கள் அழைத்து இப்படி பேசி கொண்டிருப்பது அவருக்கு தான் சிக்கல். அவர் தனியாக நிற்கிறது நிற்கட்டும், ஆனால் அதன் பின்னாடி இருக்கிற சக்தி யார்?
இதற்கு செலவு செய்கிற பொருளாதார சக்திகள் யார்? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக விவாதிக்கப்படும்.
edappadi கூட்டத்தில் தவெக கொடி, அதை பார்த்தே அவர் வந்து ஆரவாரம் இடுகிறார். கொடி பறக்குது பாருங்கள், பிள்ளையார் சொல்லி போட்டாகி விட்டதுன்றார். அவ்வளோ உற்சாகமாக வெறும் ஒரு கொடியை பார்த்துட்டு மட்டுமே edappadi பழனிசாமி பேசுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது அது. ஆனால் இன்னொரு பக்கம் edappadi பழனிசாமி இப்படி பேசுனதுக்காக அமமுக பொதுச் செயலாளர் ttv தினகரன், தவெக முதலமைச்சர் வேட்பாளர் தங்கள் தலைமையில் கூட்டணி என்று தான் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ edappadi பழனிசாமி தவெக தலைமையை ஏற்றுக்கொண்டு செல்லப் போகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ அந்த மாதிரி நிலைப்பாட்டில் அதிமுக ஏதாவது மாறுமா?
ttv தினகரன் ஒரு படி மேலே போய் சொல்கிறார், தவெக அதிமுகவுடன் கூட்டணி சேர்வது நடக்காத காரியம்ங்கிறார். அதாவது இப்போ வந்து பெரிய சிக்கல் இருப்பது ttv தினகரன் தான். என்னென்னா, என்டிஏ கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு, அது டிசம்பரில் முடிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதை விட கொடுமை, என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் edappadi பழனிசாமி என்றால் அதை நான் ஏற்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்போ கூட்டணியில் இருக்க முடியாது. சரி, அவருக்கு அடுத்த ஆப்ஷன் என்னென்னா, ttv தினகரன் vijay கட்சி, ttv தினகரன் ops ஒரு கட்சியாக இணைந்து விஜயோட போகலான்ற ஒரு வாய்ப்பு இருந்தது. அப்படி போகும்போது annamalai ஒரு தனி கட்சி ஆரம்பித்து வந்துவிட்டால் இந்த கூட்டணி ஒரு பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும் என்று ஒரு விவாதம் நடத்தப்பட்டது. annamalai க்கும் அப்படி ஒரு ஆசை வந்து அவர் நண்பர்களிடம் விவாதித்திருக்கார், தனி கட்சி ஆரம்பித்து விஜயோட கூட்டணி போனால் என்னன்னு. அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, ரிஸ்க்கு, கொஞ்சம் பொறுங்க, பாஜகவில் இருந்துக்கிட்டு வெளியே வந்து கட்சி நடத்துறதுலாம் லேஸ்பட்ட காரியம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டாங்க. அப்போ தனி கட்சி ஆரம்பிக்கிற ஆசை annamalai க்கும் வந்து அடங்கி இருக்கிறது. இப்போ என்ன ஆச்சுன்னா, vijay பக்கம் போகிறதையும் edappadi கூட்டத்தை பார்த்து அதோ பார் கொடி பறக்குது, கூட்டணி ரெடி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. 2 கொடி காட்டப்பட்டதற்கே பழனிசாமி அவர்கள் இப்படி பேசியிருப்பது ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம். ஒரு பெரிய கட்சி அதிமுக 2 கொடியை பார்த்து ஒரு சஞ்சலப்படுகிறாருன்னா எப்படி எடுத்துக்கிறது? edappadi பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு பிரச்சாரத்தில் பிரம்மாண்டமான கட்சி நமது கட்சி நோக்கி வரப்போகிறது அப்படிலாம் பேசினார். அது ஒரு தவறு. அதுக்கு பிறகு அந்த வார்த்தையை பேசலை. அதே மாதிரி தான் டங் ஸ்லிப், ஒரு ஆர்வக்கோளாறு விஷயமாக ஒரு இளம் தலைவர் பேசலாம். ஒரு ஆர்வக்கோளாறாக வந்து பேசுறதுன்னா பரவாயில்ல, அவர் ஏதோ இளம் தலைவர்லாம். நீங்கள் ஒரு 4.5 வருஷம் சிஎம்மாக இருந்தீங்க, ஒரு சீனியர் லீடர், கட்சியோட பொதுச் செயலாளர், 2 கொடியை பார்த்து அதோ பாருங்கள் கொடி பறக்குது கூட்டணி வருதுன்னு சொல்லாமா? மிகப்பெரிய தவறு. சரி, ஆனால் இப்போ என்ன விவாதம் நடக்குதுன்னா, அவருடைய
இல்லை, ஒரு வேளை வெறும் அந்த கொடியை மட்டும் வச்சு edappadi பழனிசாமி பேசியிருப்பாருன்னு நம்ப முடியுதான்னு கேட்குறேன்.
இல்லை அப்படிலாம் எனக்கு தெரிந்து edappadi பழனிசாமி vijay கிட்ட போய் சரண்டர் ஆனார், பேசினார், கொண்டாருன்னு எழுதுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியல. ஆனால் என்ன சொல்கிறாங்க, அதாவது யார் பேசினாங்க, edappadi யுடைய மகன் மிதுன் வந்து விஜயிடம் பேசினார்லாம் செய்தி வருகிறது. எதுவும் உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் என்ன ஆப்ஷன் vijay கிட்ட இருக்குது? 2 ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. vijay தரப்பு விசாரிக்கும் போது 2 ஆப்ஷன் சொல்லப்பட்டிருக்கிறதா தகவல். அது edappadi சொன்னாரா, edappadi மகன் சொன்னாரா, அல்ல edappadi சார்பில் இருக்கிற தூதுவர்கள் சொன்னார்களா, நமக்கு தெரியாது. ஆனால் vijay தரப்பில் விசாரிக்கும் போது இப்படி சொல்கிற 2 ஆப்ஷன். நீங்கள் திமுக உங்களை சும்மா விடாது இந்த விவகாரத்தில். கரூர் சம்பவத்துக்கு பிறகு விசாரணை வளையத்தில் நீங்கள் சிக்கிட்டீங்க. அதில் எங்கேயாவது கொண்டு போய் சிக்க வச்சிட்டாங்களா? 41 உயிரிழப்புக்கு நீங்கள் தான் பொறுப்பு என்று ஒரு விசாரணை கமிஷனோ யாராவது சொல்லிட்டாங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு நெருக்கடியாக போகும். அதுவும் தப்பிக்கணும். ஸோ தப்பிப்பதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு வந்து விடுங்கள். பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும்போதே உள்ளே வாருங்க. நீங்கள் வந்துட்டீங்கன்னா திமுக காணாம போயிடும், திமுக ஜெயிக்க முடியாது. மெகா கூட்டணி அதிமுக பாஜக தவெக இது வந்தாலே போதும், திமுக 200 இடங்களில் காலி, 20 25 இடம் தான் ஜெயிக்கும். இப்படி ஒரு தியரி சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் பாஜகவுக்கு எதிரி, எங்களுடைய கொள்கை எதிரி நாங்கள் பறைசாற்றி விட்டோமே, எப்படி இந்த கூட்டணியில் நாங்கள் வருவது, பாஜக இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நாங்கள் பாஜக டீல் பண்ணுறோம். யார்? அதிமுக தரப்பில் சொல்லப்பட்ட செய்தியாக இவர்கள் சொல்லுகிறார்கள். என்னென்னா, பாஜகவை நாங்கள் எப்படியோ வெளியேற்றுறோம், நீங்கள் உள்ள வாங்க. பாஜக கிட்ட என்ன சொல்ல போகிறோம்? edappadi தரப்பு, உங்களுக்கு தேவை எம்பிக்கள் எண்ணிக்கை. 2029 உங்களுக்கு எம்பிக்கள் எண்ணிக்கை நிச்சயமாக தேவை. ஏனென்றால் 2024 272 இடம் நீங்கள் வரல, வெறும் 232 மாட்டிக்கிட்டீங்க. ஸோ 2029 நாங்கள் நிறைய எம்பி உங்களுக்கு தரோம். இன்னும் சொல்ல போனால் 2026 ஆட்சிக்கு வந்து விட்டால் தவெக எங்களோட இருக்குமா இருக்காதா? அப்புறம் நீங்கள் bjp வாங்க, 40 இடத்துல ஆளுங்கட்சியினுடைய அதிகார பலத்தை உபயோகித்து நாம் வெற்றி பெறலாம். உங்களுக்கு எம்பி எலெக்ஷன் தான் எம்பி தேவை. அப்படி ஒரு டீல் நாங்கள் பண்ணுறோம், அதனால் வாங்கன்னு vijay கூப்பிட்றாங்க. இதை கேட்டுட்டு என்ன சொன்னார் vijay தரப்புன்னு கேட்டால் அது நமக்கு தெரியல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, vijay கிட்ட இப்படி சொல்லியிருக்கிறோம், ஒரே விஷயந்தான், பாஜக ஒதுக்கிடுங்க, நாங்கள் உள்ளே வரோம், நாங்கள் ஆட்சியில் பங்கேற்க மாட்டோம், துணை முதலமைச்சர் 5-6 அமைச்சர்கள் வேண்டாம், நாங்கள் கூட்டணிக்கு வருகிறோம். ஆட்சி அமைந்து விட்டால் திமுக அவர்கள் தோற்று போய்விட்டு அதிமுக தவெக கூட்டணி ஆட்சி அமைந்தால் ஒரு வருஷம் கூட இருப்போம், இல்லை 6 மாதம் கூட இருப்போம். 6 மாதம் கழித்து அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்வோம். எதிர்ப்பு அரசியல் நமக்கு கை கொடுக்கும், கட்சி வளரும், நம்மளுடைய கட்டமைப்பை உயர்த்தி கொள்ளலாம், அரசியல் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக பொய்யா இல்லை, இதெல்லாம் ஏசியங்களாக வருகிற செய்திகள். vijayக்கு 2 ஆப்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 2 ஆப்ஷன் பாஜக இருந்தாலும் வரலாம், இல்லைனாலும் வரலாம் அப்படின்னு. ஆனால் vijay என்ன முடிவு எடுக்க போகிறார் தெரில. ஆனால் இந்த நிமிடம் வரை ஜான் சொல்வதைத்தான் vijay கேட்க போகிறார். ஜானும் vijayயும் தனியாகத்தான் நிற்க வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார்கள். ஜானும் vijayயும் தவிர மற்ற எல்லோருக்கும் என்ன ஆசை தெரியுமா? கூட்டணிக்கு போயிடணும். கூட்டணிக்கு போனால் எம்எல்ஏ ஆயிடலாம்.
உங்களோட கூட்டணி அமைச்சரவை ஏற்பட்டால் அமைச்சராகலாம். இந்த ஆசையில் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் ஜான் வந்து தான் விஜய்க்கு மதகுரு. அவர் சொல்வதுதான் விஜய் கேட்கிறார். இப்போ தனித்தா கூட்டணியா? கூட்டணி என்றால் பாஜக இருப்பதா இல்லையா? இதெல்லாம் வந்து உடனே விடை தெரியாது, கொஞ்சம் காலம் ஆகும். ஆனால் பாஜகவும் டெல்லியிலிருந்து ஒரு உறுதி கொடுத்திருக்கிறது, உங்களை திமுகவுடன் நாங்கள் காப்பாற்றுகிறோம், அதற்கு என்ன விலை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள்? ஸோ அது ரொம்ப முக்கியமான டீல். அந்த டீல் என்னன்னு நமக்கு தெரியல.
நன்றி சார்.
நன்றி.